திருநீரை கூலியாக கொடுத்து கட்டப்பட்ட சென்னையின் இரண்டு கோவில்கள். இரண்டு ஜீவ சமாதிகளிலும் வியக்க வைக்கும் பொதுவான நிகழ்வுகள். மர்மம். சென்னையில் பல சித்தர்கள் வாழ்ந்து ஜீவ சமாதி அடைந்திருக்கிறார்கள் என்பது பற்றி நாம் அவ்வப்போது பதிவு செய்து வருகிறோம். அந்த வரிசையில் சென்னை வேளச்சேரியில் ஜீவ சமாதி அடைந்திருக்கும் சிதம்பரம் பெரியசாமி சித்தர் பற்றிய தகவல்கள் ஆச்சரியப்பட வைக்கின்றன. இவரது பூர்வீகம் திருச்சிக்கு அருகிலுள்ள அரியப்பாக்கம் என்னும் ஊர் என்று கூறப்படுகிறது. முனியப்பன் பெரிய நாயகி தம்பதியின் மகனாக பிறந்த இவருக்கு வீராசாமி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். 7 வயதிலேயே அவர் துறவரம் பூண்டார் என்றும் 12வது வயதில் ஊர் ஊராகச் சென்று சிவத்தொண்டும் செய்யத் தொடங்கினார் என்றும் குறிப்புகள் கிடைக்கின்றன. எந்த ஊரில் சிவாலயம் சிதிலமடைந்து காணப்படுகிறதோ அந்த ஊரில் தங்கியிருந்து திருப்பணிகள் செய்வாராம்.
இவர் பிறந்தது திருச்சி பக்கத்தில் ஆரியம்பாக்கம் என்ற ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் பிறந்த இவருடைய தந்தை பெரிய செல்வந்தர். பிள்ளைகிட்ட சொல்கிறாரு, பாரு நீ இதை தெரிஞ்சிக்கோ, நான் தான தர்மம் எல்லாம் பண்ணுறேன். சிதம்பர சுவாமிகளுடைய தந்தை சொல்கிறார். அப்போ இதுதான் உலகமானு இவர் கேட்குறாரு 7 வயசுலேயே, இதுதான் உலகமா, இதை விட உலகம் இல்லையா அப்படின்னு கேட்குறார். யார்? சிதம்பர சுவாமிகள். அப்படி கேட்கும்போது இதை விட உலகம் என்ன இருக்குது? இல்லை, இதை விட உலகம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு தந்தைகிட்ட வாதாடிட்டு அப்போ 7 வயசுலேயே இவர் துறவி ஆகிறார். 7 வயசுலேயே இவர் என்ன செய்கிறாரு? அங்கேருந்து கிளம்புறாரு. சரிதாங்களா? அங்கேருந்து கிளம்பி ஒவ்வொரு ஊர்களாக வந்துக்கிட்டு இருக்கார்.
ஊர் ஊராக சென்றவர் 1840களில் சென்னை வேளச்சேரிக்கு வந்திருக்கிறார். அப்போது வேளச்சேரி வேத சிரேலி என்று அழைக்கப்பட்டு வந்தது. இங்கிருக்கும் தண்டீஸ்வரர் ஆலயம் வழிபாடு இல்லாமல் சிதிலமடைந்து கிடந்ததைக் கண்டு இதை புனரமைக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார். அப்போது அவருக்கு 90 வயது ஆகியிருந்ததாக கூறுகிறார்கள்.
வேதஸ்ரேணி, இந்த ஊர் பேர் என்ன? வேதஸ்ரேணி. வேளச்சேரி கிடையாது, வேதஸ்ரேணி என்ற புகழ்பெற்ற ஊர் இது, வேதஸ்ரேணி. அப்போ எவ்வளோ வேதங்கள் பாடியிருப்பாங்க பாருங்கள். அப்படி புகழ்பெற்ற இந்த ஊருக்கு வரும்பொழுது தந்தைக்கு அசுரி வாக்கு வருது. இங்கே வரும்போது இந்த தண்டீஸ்வரர் ஆலயம் சுத்தமாக பழுதடைஞ்சி முஸ்லீம் படையெடுப்பில் இந்த கோயில் செதஞ்சி போன கோயில். சிவலிங்கம் தான் இருக்குது, கோயில் செதஞ்சி போச்சு. அப்போ அசுரி வாக்குப்படி தந்தை இந்த கோவிலை புதுப்பிக்கிறார்.
இந்த ஆலயத்தில் இருக்கும் கருணாம்பிகை அம்மன் மூதாட்டி வடிவில் வந்து சிதம்பரம் பெரியசாமி சித்தருக்கு காட்சி அளித்ததாகவும் இந்த ஆலயத்தை நீதான் புனரமைக்க வேண்டும் என்று கூறி சென்றதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. ஆனால் ஆலய பணிக்கு சிதம்பரம் பெரியசாமி சித்தரிடம் பணம் எதுவும் இல்லை. இந்த நிலையில்தான் விபூதி பொட்டலத்தை வேலையாட்களுக்கு மடித்து கொடுத்து அதை வீட்டிற்கு சென்று திறந்து பார்க்கும்படி கூறினார் என்றும், அந்த விபூதி பொட்டலங்கள் யார் எவ்வளவு வேலை செய்தார்களோ அதற்கு ஏற்றவாறு பணமாகவும் தங்கமாகவும் மாறியது என்பதாக கூறுகிறார்கள்.
அப்போ ஐயா என்ன செய்கிறார் கேட்டினா, வெறும் விபூதி கொடுத்து கட்டுறார். இதுதான் நிறைய இந்த மகான்கள் பண்ணுற வேலை. அதாவது உழைப்புக்கேற்ற காசு. இப்போ உழைச்சிட்டு வராங்க, அப்போ விபூதி கொடுக்குறாரு. விபூதி கொடுத்த உடனே அந்த கையில் அவங்களுக்கு தங்க காசு. அந்த காசை அவங்க வெள்ளைக்காரன் காலத்தில் அதை காசை மாற்றி அவங்க பயன்படுத்துகிறாங்க. சொல்ல தெரியுதுங்களா அவங்களுக்கு? அதை மாற்றி பயன்படுத்துகிறாங்க. இப்படி தந்தை இந்த கோவிலை ரொம்ப சிறப்பாக கட்டி தேரு கீரு எல்லாமே வச்சுருக்கிறார்.
சிதம்பரம் பெரியசாமி சித்தர் இந்த பகுதியில் பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியதாக கூறப்படுகிறது. இங்கிருந்த திவான் தீராத வயிற்று வலியால் தவித்தபோது அவரது நோயை இந்த சித்தர் போக்கியதாகவும் அதற்கு நன்றி கடனாக 10 ஏக்கர் நிலத்தை அவர் வழங்கியதாகவும் கூறுகிறார்கள். அப்படி வழங்கப்பட்ட இடத்தில்தான் தற்போது சிதம்பரம் பெரியசாமி சித்தரின் ஜீவ சமாதி அமைந்திருக்கிறது.
இப்போ நம்ம உட்காந்துங்கிற இடம் ஒரு நவாப்பு கொடுத்த இடம். அந்த நவாப்பு என்ன செய்கிறாப்புல, இந்த குதிரையில் வந்து சுற்றிட்டு வரும்போது ஐயாவை பார்த்துறாப்புல. ஐயா பார்த்து கீழே இறங்கி வந்து அவரை நமஸ்காரம் பண்ணி, ஐயா எனக்கு தீராத வயிற்று வலி, எனக்கு தீரவே இல்லை அப்படின்னு ஐயா கிட்ட நமஸ்காரம் பண்ணுறார். கீழே விழுந்து ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் நமஸ்காரம் பண்ணுறார். அப்போ சரியாக போச்சு போடான்றார். என்ன சொல்கிறாரு? சரியாக போச்சு போடான்றாரு. அந்த பின்னாடியே அவருக்கு சரியாகவே போயிடுச்சு. அவர் எழுதி கொடுத்தது தான் 10 ஏக்கர் இந்த இடம்.